கர்த்தர் நல்லவர் தேவ பிள்ளைகளே. உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காம இருக்கட்டும். நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்களேன். தேவன் உங்களுடைய பலத்தையும் உங்களுடைய சுகத்தையும் உங்களுடைய நீதியையும் இந்த அக்டோபர் பத்தாவது மாதத்துல கண்டிப்பா இயேசுவின் நாமத்தால அவர் நிலைத்திருக்க பண்ண போகிறார். எஸ், ஒரு ஆமென், நன்றி இயேசுவே சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பத்தாவது மாதத்துடைய இந்த முதலாவது நாள தேவ சமூகத்துல நன்றி இயேசுவேன்னு சொல்லி நம்ம ஆரம்பிக்கலாம். சொல்லுங்களேன், எல்லாம் நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்க இருதயம் பயப்படாம கலங்காம இருக்கட்டும் அன்பு தேவ பிள்ளைகளே. இந்த பத்தாவது மாதத்திற்காக பரிசுத்தமான ஆண்டவருடைய ஒரு வேத வசனத்தை ஆண்டவருடைய நாமத்தினால் நான் தெரியப்படுத்தினேன் பாருங்க. இந்த சங்கீதத்தின் புஸ்தகத்துல நூத்தி முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம் வசனம் பதினாறு இப்படியா பேசுது பாருங்க. அதன் ஆசாரியர்களுக்கு ரட்சிப்பை உடுத்துவேன், அதிலுள்ள பரிசுத்தவான்கள் மிகவும் கம்பீரிப்பார்கள். எஸ், அதில் உள்ள பரிசுத்தவான்கள் மிகவும் கம்பீரிப்பார்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த அக்டோபர் மாதம், அதாவது இந்த பத்தாவது மாதம் உங்களை கர்த்தர் மிகவும் கம்பீரிக்க பண்ண போறார். நீங்க பயப்படாம இந்த முதலாவது நாளை நீங்க தொடங்குங்க. அதாவது முடிந்து போன காரியத்தை நினைச்சு மறுபடியும் பிரச்சனை வருமா அப்படின்னு உங்க கம்பீரத்தை நீங்க தடை பண்ணி வச்சிருக்கீங்களா? இல்லைங்க. இந்த மாதம் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, மிகவும் கம்பீரிப்பார்களாக. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவருடைய பரிசுத்தவான்கள் கம்பீரிப்பார்கள். தேவ பிள்ளைகளே, நீங்க தேவனுடைய சமூகத்துல சார்ந்து இருக்கும் பொழுது, கர்த்தர் சமூகத்துல இருக்கும் போது, கர்த்தரை கனப்படுத்தும் பொழுது, நீங்கள் கர்த்தரை தேடும் போது, நீங்கள் கர்த்தருக்காய் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது, ஆண்டவர் உங்களுக்கா சொல்றாரு, உங்களை நான் மிகவும் கம்பீரிக்க பண்ண போகிறேன் இந்த மாதத்துல. நீங்கள் கம்பீரிப்பீர்கள் இயேசுவின் நாமத்தால. எதை குறித்து நீங்க பயப்படாம இருங்க, எதை குறித்து நீங்க கவலைப்படாம இருங்க. நீங்கள் கம்பீரிக்க பண்ணுகிற அற்புதங்களை ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறார். நீங்கள் கம்பீரித்து வேலை செய்யக்கூடிய வாசல்களை கர்த்தர் உங்களுக்கு திறக்க போகிறார். நீங்கள் கம்பீரித்து வாழ்க்கை வாழத்தக்க அற்புதங்களை நீங்க சுமக்க போறீங்க. அந்த நன்மையை என் தேவன் உங்களுக்காக செய்து முடிப்பார். சொல்லுங்க நன்றி இயேசுவே. நூத்தி முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம் வசனம் பதினாறு இன்னும் ஒரு முறை பாருங்க. அதன் ஆசாரியர்களுக்கு ரட்சிப்பை உடுத்துவேன், அதிலுள்ள பரிசுத்தவான்கள் மிகவும் கம்பீரிப்பார்கள். எஸ், தேவன் உங்களை உங்களுடைய காரியங்களை பரிசுத்தப்படுத்தவர் ஆசைப்படுகிறார். மகனே, உன்னை கர்த்தர் பரிசுத்தப்படுத்த திட்டம் வைத்துக் கொண்டிருக்கிறார். நீங்க நீங்க பயப்படாம இருங்க. நான் எப்படி நடக்க போறேன், எப்படி நான் வேலை செய்ய போறேன், எப்படி நான் உயர்ந்த இடத்துக்கு நான் போக போறேன், எப்படி இந்த தேவைகள் சந்திக்கப்பட போது இல்லைங்க. அவர் சமூகத்துல எல்லாத்தையும் விட்டு கொடுத்து ஆண்டவரே மன்னிங்க நீங்க சொல்லுங்க. அவர் உங்களை பரிசுத்தப்படுத்துவாரு. பரிசுத்தப்படுத்தின உடனே கம்பீரத்துக்கான அற்புதங்கள் அதிசயங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்து முடிக்க போகிறார். கலங்காம இருங்க, பயப்படாம இருங்க. என் தேவன் உங்க ஊழியத்தை கம்பீரமாய் மாற்றுவார். மகனே பயப்படாத. எஸ், ஓ ஷகோ லீசியா மாலா. பரிசுத்த ஆவியானவருடைய நாமத்தினால அற்புதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள போறீங்க. நீங்க எந்த எந்த இடத்துல எல்லாம் கெம்பீரிக்க முடியாம நீங்க இருந்தீங்க, எந்த எந்த நபர்கள் மத்தியில உங்கள் வாழ்க்கை உயர்ந்து இடத்துக்கு போகாதபடி உங்களை சபிச்சு உங்களை கட்டி போட்டு உங்களை வேதனைப்படுத்தினாங்களோ அதே ஜனங்களுக்கு முன்னாடி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மிகவும் கம்பீரிப்பார்களாக. உங்களை கர்த்தர் கம்பீரிக்க பண்ணுகிற அடையாளத்தை நீங்க பார்க்க போறீங்க. சொல்லுங்க நன்றி இயேசுவே, சொல்லுங்க பார்க்கலாம். உன் வாழ்க்கையில தேவன் வைத்திருக்கிற திட்டம் இதுதான். இந்த கம்பீரத்துக்கு எதிர்மறையா வருகிற பிரச்சனையை பார்த்து நீங்க பயப்படாதீங்க. நீங்க கம்பீரமான ஒரு வாழ்க்கை வாழதான் கர்த்தர் உன்னை அழைத்து இருக்கிறார். நீ கம்பீரமான ஒரு ஊழியத்தை செய்யதான் ஆண்டவர் உனக்கு ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். இதற்கு மாறாக வருகிற வியாதிகளையும் பொல்லாத மனுஷங்க கொண்டு வருகிற பிரச்சனைகளை பார்த்து நீ பயப்படாத. நீ கம்பீரிக்கும்படி தேவன் திட்டம் வைத்திருக்கிறார். நீ கம்பீரமான இடத்திற்கு செல்லும்படி என் தேவன் திட்டம் வைத்திருக்கிறார். நூத்தி முப்பத்தி இரண்டாவது சங்கீதம் வசனம் பதினாறு பிரகாரமா இந்த பத்தாவது மாதத்தை என் தேவன் நமக்கு ஆசீர்வாதமே மாற்றி தர போகிறார். இந்த மாதத்தை என் தேவன் நன்மையா நமக்கு மாற்றி தர போகிறார். எஸ், ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியே கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவரை நன்றியோட நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா சங்கீதம் நூத்தி முப்பத்தி ரெண்டு பதினாறு பிரகாரமாய் ஆண்டவரே, அப்பா ஆண்டவரே பரிசுத்தவான்கள் மிகவும் கம்பீரிப்பார்கள் என்று சொல்லிருக்கீங்க அப்பா. ஆண்டவரே தேவ பிள்ளைகள் கம்பீரிக்கிற ஒரு அற்புதங்கள் நடக்கட்டும் தகப்பனே. காயங்கள் மாறட்டும், அவமானங்கள் நீங்கட்டும், பிசாசு திட்டங்கள் இயேசு நாமத்தால செயலிழந்து போகட்டும் அப்பா. ஓ லா ரை ஷீகா ரை மாலா. என் தேவன் எங்களை கம்பீரிக்க பண்ணுகிற அற்புதங்கள் அடையாளங்களை கர்த்தருடைய ஆவியானவர் உண்டு பண்ணுங்க. வியாதிகள் இயேசு நாமத்தால அழிந்து போகட்டும் அப்பா. சோர்வுகள் இயேசு நாமத்தால விலகி போகட்டும் அப்பா. ஒரு மகிமை ஒரு தயவை என் தேவன் உண்டு பண்ணுங்கப்பா. பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்துல எங்களை ஆசீர்வதிங்கப்பா. நாங்கள் சிறுகட்டும், கர்த்தர் பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.